பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்தின் குரல் அன்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினமும் இஸ்லாத்தின் குரலுக்காக நான் கொண்டு வந்துள்ள மற்றுமொரு விடயம் ஒன்றினை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகிறேன். சர்வ உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கும் இறைவனை போற்றி புகழ்ந்தவளாக எனது உரையினை ஆரம்பிக்கிறேன். நன்றி மறப்பது நன்றன்று என்பார்கள். ஆனால் மனிதனாக படைக்கப்பட்ட நாம் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாகத்தான் இருக்கிறோம். இறைவன் பொருந்தி கொண்டவர்களை தவிர மனிதன் இறைவனுக்கு நன்றியுள்ள அடியானாக இருந்தால் ஐதினமும் இறைவனை சுஜூது செய்வான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் கூட நான் இறைவனுக்கு நன்றியுள்ள அடியானாகவே இருக்க விரும்புகிறேன் என்று கூறினார்கள். அடுத்ததாக இஸ்லாம் கூறுவது, உங்கள் தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்யுங்கள். உன் தாய் உன்னை சிரமத்துக்கு மேல் சிரமப்பட்டு உன்னை பெற்றெடுத்தாள். எதை கொடுத்தாலும் வாங்க முடியாத அரியாசனம் என்றால் அது உன் தந்தையின் தோள்தான். தந்தையின் பொருத்தத்தில் தான் இறைவனின் பொருத்தம் உள்ளது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்களை முதியோர் என்ற இல்லங்களில் முகவரி இல்லாமல் நாம் சேர்த்து விடுகின்றோம். அந்த வகையில் ஐந்தறிவு கொண்ட பிராணிகளுக்கு இருக்கின்ற நன்றி விசுவாசம் மனிதனுக்கு இல்லை என்று கூட சொல்லலாம். இங்கே தன்னை வளர்த்த எஜமானர் இறந்து விடுகிறார். அவரின் மீதுள்ள நன்றி விசுவாசத்தால் அவர் வளர்த்த பூனை அவருடைய கபூரை தோண்டி அவரை பார்ப்பதற்கு முயற்சிக்கிறது. இதை பார்ப்பவர்களின் மனங்களை ஈர்த்துள்ளது. இது சமூக வலைத்தளங்களில் அதிக வைரலான காணொளியும் கூட. பொதுவாக பூனைகள் எலியை மட்டும்தான் பிடிக்கும் என்று வீட்டில் பூனைகளை வளர்க்கிறோம். ஆனால் தன்னை நன்றாக கவனித்துக் கொள்பவரிடம் எளிதில் நெருங்கி பழகும் தன்மையை கொண்டுள்ளதாம் இந்த பூனைகள். இது போன்ற தகவல்களை அறிய எமது இஸ்லாத்தின் குரலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க.